வணக்கம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாச சிவம் பேசுகிறேன். இன்று 20ஆம் நாள் திருவெம்பாவை பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி நான் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பவாய். இப்போ அந்த காலத்தில் திருப்பாற்கடல் அப்படின்னு சொல்லி பாற்கடல் இருந்தது. அந்த பாற்கடலில் அதை கடைஞ்சால் அதுக்குள்ளேருந்து சில நல்ல பொருள்கள், அரிய பொருள்கள்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேவர்களுக்கெல்லாம் நாராயண இவர் நம்ம நாரதர் சொல்லிட்டார். அதை கேட்டுட்டு அவங்கெல்லாம் அதில் வந்து அமிர்தம்னு ஒன்று வரும், அதை உட்கொண்டால் அழியா பெருவாழ்வு வாழலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்னோன்னா அந்த அமிர்தத்துக்கே வந்து அது வந்து ஒழுக்கங்கெட்ட நிலையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு அதுக்கு பேர் உண்டு. தேவர்கள்லாம் அதை சாப்பிட்டு ரொம்ப காலம் இருந்து தவறு செஞ்சு செஞ்சு அவங்க அது அப்படியும் உயிரோடு இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு அதுக்கு பேரும் உண்டு. இருந்தாலும் அதுலேருந்து அரிய பொருள்கள்லாம் வெளில வரும்னு சொன்னோன்னே இவங்களுக்கெல்லாம் ஆசை வந்துருச்சு தேவர்களுக்கெல்லாம். அதை போய் முறையிடுறாங்க. திருமால் என்ன சொல்கிறாரு, அந்த மேரு மலையை கொண்டு வந்து மத்தா போடுங்க, வாசுகி பாம்பு இருக்கு இல்லையா, என்னோடய பாம்பை கொடுக்குறேன், அதை வந்து கயிறாக போட்டு கடைஞ்சி அதுக்குள்ளேருந்து எல்லாத்தையும் எடுக்கலாம், நல்ல வஸ்துக்கள்லாம் எடுக்கலாம்னு சொல்லி. அதை கேட்டுட்டு இவங்கெல்லாம், இவங்களுக்கு அந்த அளவுக்கு உடல் வலிமை கிடையாது தேவர்களுக்கு. இவர்களுக்கு சக்திகள்லாம் உண்டு. ஆனால் பேர்பட்ட மேருமலைங்கிறது சக்தியின் சுரூபம். அந்த வாசுகி பாம்பையும் போட்டு கடையிறது முடியாது திருப்பாற்கடலில். அதுக்கு அசுரர்களோட உதவியும் தேவைப்படுது இவங்களுக்கு. அதனால் அசுரர்களையும் அதுக்காக அழைச்சிக்கிறாங்க. பாம்பின் தலைப்பகுதியை முதல்ல தேவர்கள் பிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா அது அவ்வளவு தூய்மையும் புனிதமும் வாய்ந்த பகுதின்னு சொல்லுவாங்க. வாழை வந்து தேவர்கள் கொடுத்தாங்க. அப்போ அதுலேயே அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. நாங்கள்லாம் தலைப்பகுதியை பிடிச்சிப்போம், தேவர்கள் தான் வாழை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அங்கே நாரதர் சொல்கிறாரு, இதுக்காக போய் சண்டை போடாதீங்க, கிடைக்க போகிற அமிர்தம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது, அதுக்காக அந்த வாழை விட்டு கொடுத்து இது வாழை பிடிச்சிட்டு தலையை விட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தலையை விட்டு வாழை பிடிச்சிக்கிறாங்க. அசுரர்கள்லாம் தலைப்பகுதியை பிடிச்சி கடையிறாங்க. யார் கீழே இருக்கா அந்த மத்தை தாங்கக்கூடிய பகுதியில் கூர்ம அவதாரம், அதாவது ஆமையின் அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு அந்த மலையை தாங்குறார். தாங்கிட்டு இவங்க இந்த மாதிரி கடையும் பொழுது அதில் முதல்ல அந்த கடற்குள்ளேருந்து வெளில வர்றது ஆலகால விஷம் அப்படின்ற விஷம் வருது. அந்த விஷம் புறப்பட்டுடுச்சுன்னா இந்த அண்ட சராசரத்தையே அழிச்சிருமா, உயிர்கள் எல்லாம் அடிஞ்சிருமா. எல்லாரும் பயப்படுறாங்க, ஐயோ இதை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த கருணை உள்ளம் பொருந்திய நமது ஈசன் எதுக்கு இருக்கார்? அவர் தானே எல்லாத்தையுமே செய்கிறாரு. அதை எடுத்துட்டாங்க. அந்த விஷத்தை எடுத்தோன்னே இது என்ன பண்ணுறதுன்னு என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாங்கி பருகிறார் சிவபெருமான். அதை உள்ளே அதுக்கு அவர் போகும்பொழுதே கழுத்தில் நின்றது. ஏன் நிற்கிது? அவருக்குள்ளேயே இருக்கக்கூடிய அருளாகிய அன்னை இருக்காளே பார்வதி தேவி, அவங்க சிவபெருமான் அவங்களுக்கு தெரியும் இயற்கை என்னன்னா, இவர் வந்து எல்லாமும் ஆனவர், அந்த விஷமே அவர் தான் அப்படிங்கும்போது அவர் அது ஒன்றும் செய்யாதுன்னு அவங்களுக்கு தெரியும் அன்னைக்கு. இருந்தாலும் தன் கணவனுக்கு அது ஒன்றும் செய்து விடக்கூடாதுன்ற எல்லா பெண்களை போன்ற இயல்பினலாய் கையால் கொண்டு போய் கழுத்தில் பிடிக்கிறாங்க. அப்படியே அங்கேயே நின்றுடுது, உள்ளே போகாமல் கண்டத்துலேயே நின்றுது. அந்த விஷம் அப்படிங்கிறது ஒரு கொடியது இல்லையா, அதோட தன்மையை காட்டுறதுனால அந்த இடம் ஃபுல்லாக கருத்து போயிடுது. அதனால தான் சிவபெருமான் நீலகண்டராக இருக்கிறார், திருநீலகண்டராக இருக்கார். அவரோட கழுத்தில் அந்த பாம்பின் விஷம் அங்கே தங்கி இருந்தார். அந்த கருணை பெரும் கருணை அது இல்லையா? இல்லைன்னா இந்த அண்ட சராசரமும் ஒழிஞ்சு போயிடும், அந்த விஷத்தில் செத்து போயிடும். இப்போ அது மாதிரி ஒரு நிலையை தடுப்பதற்காக அவர் அந்த ஒரு இறங்கி வந்து எல்லோரையும் ஆட்கொள்கிறார். இப்போது அந்த தருணத்தில் எல்லாருக்கும் தெரியணும், தெரியும் இல்லையா? அது இயல்பாகவே எல்லாருக்கும் தெரியும். மற்ற யாராலையும் செய்ய முடியாததை ஒருத்தர் செஞ்சுருக்கான்னா ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அப்போ அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு திருமாலுக்கும் தெரியும், பிரம்மனுக்கும் தெரியும், தேவர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த அவனை தவிர வேறு யாரும் கிடையாது, அவனுக்கு மிஞ்சின ஒரு சக்தி இந்த அண்டசராசத்திலே கிடையாதுன்றதை அவங்க உணர்றாங்க. அடுத்தது அந்த திருப்பாற்கடலில் கடையும் பொழுது முதலாவதாக லக்ஷ்மி தேவி வராங்க. அந்த லக்ஷ்மி தேவி நாராயணனை சென்றடைகிறாங்க. அடுத்தது அப்சரஸ் வராங்க. அந்த அப்சரஸு கந்தர்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவலோகத்து ஒரு ஆளை மனம் புரிகிறாங்க. இப்படியா அதுலேருந்து அடுத்தடுத்த வஸ்துக்கள் வருது. அதில் காமதேனு வருது. காமதேனு எல்லா யாகங்களுக்கும் பால் கொடுத்து அது வந்து புண்ணியத்தை தேடிக்கிறதுக்கு அந்த இடத்துல அது வர ஆரம்பிக்கும். ஆதிசக்திகள் மூன்று தோன்றுது அந்த பாற்கடல்லேருந்து. ஐராவதம் என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளை யானை அந்த பாற்கடல்லேருந்து வருது. இதெல்லாம் இறைவன் எதற்காக கொடுக்குறாரு? இந்த உயிர்களிடத்து அவர் கொண்டுள்ள அன்பினால். ஐராவதங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை யானை. அதை இந்திரன் எடுத்துக்கிறான், தேவேந்திரன். அவன் இந்த வெள்ளை யானை மூலயமா தான் வருவான். அது என்ன செய்யும்னா பூமிக்கும் அந்த ஆகாசத்துக்கும் ஆகாயத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாகும் அந்த ஐராவத யானை. விண்ணுக்கும் மண்ணுக்குமான தொடர்பு ஏற்படுத்து. ஐராவத யானைக்கு ஒரு தலை தான், ஆனால் சிவபெருமானோட யானை ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் ஐராவணம்னு பேர். இது ஐராவதம் தான், அது ஐராவணம்னு பேர். அதுக்கு 2000 தலைகள் இருக்குமா, வெள்ளை வெள்ளேர்னு இருக்குமா அந்த வெள்ளை யானை. அதில் தான் வருவாராம் நம்ம சிவபெருமான். இது எப்பேற்பட்ட அழகு இல்லைங்களா? அதை காண கண் கோடி வேணும். அந்த காட்சியெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துடல, ஒரு சில தொண்டர்களுக்கு தான் சிவபெருமான் அந்த காட்சியெல்லாம் கொடுத்துருக்காரு. அதே போல் மறுபடியும் இந்த பாற்கடலை கடையும் பொழுது உச்சசிரவசுன்னு சொல்லி பல தலைகள் கொண்ட குதிரை வருது. அந்த குதிரை வாலி அப்படிங்கிற ஒரு அசுர மன்னன் அவன் அதை எடுத்துக்கிறான். அதுக்கப்புறமா நிறையா மணிகள் வருது. அந்த கௌஸ்துப மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மணிகள் வந்து 3 வகையாக இருக்குது. அதை விஷ்ணு வந்து தன்னோட மார்பில் அந்த கௌஸ்துப மணி அணிஞ்சுக்கிறார். பாரிஜாத மலர் அந்த ஆழ்கடலில் தான் பூக்குமா. பாரிஜாத மலரை வந்து பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது கீழே விழுந்து அதை தான் நம்ம எடுத்து இறைவனுக்கு சாத்தணும் அப்படிங்கிற ஒரு மரபு இருக்குது. அதே மாதிரி ஷரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 வில்கள் கிடச்சிது அந்த கடலை கடையும் போது. அந்த 2 வில்கள் யார் கைக்கு போச்சு? ராமர், பரசுராமர், இவங்க 2 பேரும் அந்த வில்லை வச்சுருந்தாங்க. அப்புறம் சந்திரன் அங்கேருந்தா வரான், அவன் அம்பிகையின் தலைக்கு போகிறான். தன்வந்திரி அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும் தன்வந்திரி யாருன்னு. Perumal ஓட டாக்டர் அவர் தான். Perumal க்கு ஏதாவது உடம்பு, அவர் பாற்கடல்லே படுத்திருக்கார் இல்லையா, பாம்பு மேலே அனந்த சேனராக இருக்கார். அவருக்கு ஏதாவது டக்குன்னு சளி பிடிச்சிருச்சு, தும்மல் போட்டாருன்னா உடனே இந்த டாக்டர் தன்வந்திரி தான் அவருக்கு கையில் ஒரு அட்டைப்பூச்சி வச்சுருப்பார். அது இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி. அட்டைப்பூச்சி என்ன செய்யும், அதோட தன்மை நமக்கு தெரியும். அட்டையை நிறைய மருத்துவத்தில் தான் பயன்படுத்துகிறாங்க. அட்டைப்பூச்சியை நம்ம உடல் மேலே விட்டால் அது என்ன செய்யும், ஒட்டி அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டோம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒட்டிக்கிட்டு கெட்ட ரத்தத்தெல்லாம் அதை உறிஞ்சி எடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த வைரஸ் கிருமிகள்லாம் அதில் செத்து போயிடும், எல்லாமே அதுக்குள்ளே போயிடும். அது போல் ஒரு மருத்துவர் தன்வந்திரி அங்கேருந்து தோன்றி வர்றாரு. இந்த ஆலகால விஷம் அங்கே வந்து அதை தான் சிவபெருமான் எடுத்துக்கிட்டாரு. சங்கு அங்கேருந்து வருது, வெண் சங்கு. அது போர்க்காலத்தில் பயன்படுத்துகிறாங்க. மகாபாரத போர், ராமாயண போர்லெல்லாம் அந்த சங்கை தான், வெண் சங்கத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. கற்பகத்தரு, கற்பகத்தரு நமக்கெல்லாம் தெரியும், கேட்டதை உடனே கொடுக்கும். அந்த மரத்துக்கு கீழே போய் நின்று எனக்கு 1 கிலோ அல்வா கொடுன்னா உடனே கொடுத்துரும். பொண்ணும் பொருளும் கொடுன்னா உடனே கொடுத்துரும். அதை மாதிரி வழங்கக்கூடிய கற்பகத்தருவை அந்த ஆழ்கடல்லேருந்து வெளில வருது. அதை தான் இப்பையும் அந்த கற்பகத்தரு தேவலோகத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க, தேவர்கள்லாம் வச்சுருக்காங்க.
கடைசியாக அமிர்தம் வருது. அந்த அமிர்தம் வரும்பொழுது தான் நான் போன பதிவுகளிலே சொல்லியிருக்கேன், தேவர்களும் அசுரர்களும் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ தேவர்களுக்கு தான் முதல்ல கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு அதை கொடுக்குறாரு. அந்த மோகினி அவதாரத்தில் மயங்கி அசுரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் போல் மாறு இடத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க. வந்து இவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரும்பொழுது அந்த கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த கரண்டியால் அந்த அசுரர்களை கண்டுபிடிச்சி அடிச்சிடுறாரு மகாவிஷ்ணு. அவர் கையில் இருக்கக்கூடிய அடிக்கவும் அந்த தலை துண்டாக போயிடுது. அதை அடிக்கிறதுங்கிறது என்ன, அதால் அடித்தா இதுவாகாது, அவர் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் அந்த மாதிரி தலையை துண்டாகிறார். இப்போது அந்த ரெண்டு பாகமாக போன அந்த அசுரனின் தலை ஒரு பாகமும் உடல் பகுதி ஒரு பாகமாக இருக்கிறது தான் ராகு கேதுக்களாக நமக்கு இன்றைக்கி அறியப்படுது. ஒரு சாயா கிரகமாக இருந்துட்டு வருது. பேர்பட்ட எல்லாவற்றையும் வழங்கும் அந்த பரம்பொருளின் பரங்கருணை இருக்கு இல்லையா, அதை போற்றுவதற்கு மக்களாகிய நாம் எல்லோரும் எப்பொழுதும் அவர் சரணாகதியே அவரிடத்திலே இருக்கணும். அதை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்கார் மாணிக்கவாச பெருமான். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் நந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரா மினையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீ ஆடேலோரெம்பாவாய். தோட திருவெம்பாவை அப்படிங்கிற மாணிக்கவாசகர் இயற்றிய அந்த 20 பாடல்களும் நிறைவுறுகிறது. நாம் அடுத்த ஒரு நாளைய பதிவில் திருப்பள்ளி எழுச்சியை பார்ப்போம். நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.